அனைவருக்கும் மதிய வணக்கம். இந்த நாளிலே பிறந்த நாளை கொண்டாடுபவர் குழந்தை யாழிசை அவர்களுக்கு இன்றைக்கு ஹாப்பி பர்த்டே. அவருடைய பெற்றோர்கள் அஹ், அரசம்பட்டி பெண்டார் அல்லை சேர்ந்த பெரியார் செல்வம் பூர்ணிமா அவருடைய புதல்வி யாழிசைக்கு இன்றைக்கு ஹாப்பி பர்த்டே. யாழிசை பதினாறு செல்வங்களும் பெற்று நூறாண்டு காலம் வாழ்கன்னு சொல்லி வாழ்த்துவோம். ஏய், பொதுவான பிரார்த்தனை. ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன். ரைட், ஹாப்பி பர்த்டே டு யாழிசை சொல்லி நாம் பாடல்கள் மூலம் வாழ்த்துக்கள் சொல்லலாம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Yazhisai. Happy birthday to you. May God bless to you. May God bless to you. May God bless to Yazhisai. Happy birthday to you. Yazhisai எல்லா வளங்களும் பெற்று நூறாண்டு காலம் வாழ்க மறுபடியும் வாழ்த்துவோம். நூறாண்டு காலம் வாழ்க.